அத்தனை நிலமும் இந்து தேவேந்திர கூட வேதாளருடைய நிலம் கிருஷ்ண குடும்ப தியாகி உனக்கு ஐந்து ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று காமராஜர் தியாகீங்க நானா எனக்கு இருக்கிற பூமியை வச்சு உலகம் முடியாம நீ ஒரு அஞ்சு ஏக்கர் இலவசமா கொடுத்து நாடு பூரா கிருஷ்ண குடும்ப ஏமாத்தி தியாகம் பண்ணி பூமியை பிடிக்கிட்டான்னு என் பேர் மந்திரியை வச்சு காமராஜர் நாட்டானா

உறவுகளுக்கு வணக்கம் முவீந்திர மீடியா பாண்டிய டிவி பல பொருளாதார மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன் இந்த மகிந்தர் மீடியா வளர்ச்சியும் என்னோட வளர்ச்சியும் உங்களால் முடிஞ்ச நிதி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர் ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன் நன்றி இவனை எல்லாம் வெளியே போனான் முப்பத்தி ரெண்டு கோயில வாங்கிட்டு இருக்கிற முதன்மையான சமூகம் குடும்பனார் காலாடி மூப்பனார் பழகனார் பழகினார் பட்டம் பெற்ற சமுகம் கோயிலை விட்டு வெளியில் போனான் இன்னைக்கு சாமி இல்லைன்னு சொன்னன சாமியை ரோட்ல நிக்கிறான் நிற்கிறான் அவனுக்கு தேங்காய் பழம் உடைச்சு அவன் பிறந்தநாள் வந்து அவனுக்கு மாலையை போட்டு அவனை கும்பிடுறான் யார எவன் சாமி இல்லைன்னு சொன்னா அவனை அவனை சாமியாக்குறான் இதெல்லாம் நான் எதுக்காக சொல்ல வரேன்னா நான் ஒரு ஆன்மீகவாதி என்பது மட்டுமல்ல நான் ஆன்மீக அரசியல் கற்றுக்கொண்டவன் ஆன்மீக அரசியல் நாட்டில் இருந்தால் மட்டுமே இந்த நாடு உருப்படும் மனசாட்சிப்படி ஆட்சியாளர்கள் ஆழ்வார்கள் ஒன்பதே மந்திரி வச்சு காமராஜர் நாட்டாண்டாய் வெறும் ஒன்பது மந்திரி அந்த ஒன்பது மந்திரி மேல எவனும் இன்னைக்கு வரைக்கும் குற்றப்பத்திரிக்கை சுமத்த முடியவில்லை செத்து போயிட்டான் யாருமே உயிரோடு இல்ல ஆனா அவங்க கடவுளாயிட்டான் ஒன்பது வருஷம் இருந்தான் காமராஜர் ஒன்பது வருஷம் முதல் மந்திரியாக இருந்தா முதல் மந்திரியாக இருந்த போது அவன் அந்த ஊழல் பண்ணலாம் இந்த ஊழல் பண்ணலான்னு ஒருத்தர் தான் மண்ணின் மைந்தன் தமிழன் இந்த நாட்டை ஆண்டால் நாடு செழிக்கும் மூணு முறை எம்எல்ஏவா இருந்தார் எதிர்பற்ற ஏகாதிபத்தியமா கிருஷ்ண குடும்பனார் பேட்டல கிருஷ்ண குடும்பனார் ஒருத்தர் காமராஜர காமாட்சின்னு சொல்லி ஃப்ரெண்டா பழகக்கூடியவர் மூணு வருஷம் அதான் மூன்று பதினைந்து ஆண்டுகள் கிருஷ்ண குடும்பா உனக்கு நான் நீதி சுதந்திர போராட்ட தியாகி உனக்கு ஐந்து ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று காமராஜ் பொழுது அவர் சொன்னார் ஏன் காமாட்சி நீ எல்லாம் தியாகிகள் நானப்போ எனக்கு இருக்கிற பூமியை வச்சு உலகம் முடியாம கான் நீ ஒரு அஞ்சு ஏக்கர் இலவசமா கொடுத்து நாடு பூரா கிருஷ்ண குடும்ப ஏமாத்தி தியாகம் பண்ணி பூமியை பிடிக்கிட்டான்னு என் பேரும் அசிங்கப்படுவானார் அஞ்சு ஏக்கர் பூமியை சும்மா கொடுக்குறேன்னு கவர்மெண்ட் கொடுக்கறது அதாவது தியாகியில கொடுக்குற பூமியை கொடுக்குறேன்னு சொல்ல போது அதை மருத்துவன் கிருஷ்ண குடும்பனார் என்ற தேவேந்திர குலவேலர் அதே மாதிரி மூணு முறை எம்பியா இருந்தார் சளியா புலி பாலகிருஷ்ண பழனி இந்த மூன்று முறை எம்பியா இருந்த இந்த பாலகிருஷ்ணன் மீது இன்று வரையிலும் அந்த குடும்பத்தின் மீது எவனும் விரல் நீட்டு குற்றம் சுமத்தி விட முடியாது விருப்பாசியில இன்னைக்கும் பாதி ஊர் அவங்களது தான் பாதி ஊரே அவங்களது சொத்து அவங்களது பாலகிருஷ்ணா தேற்று பாலகிருஷ்ணா அதுல நிறைய இருக்கு அவங்க சொத்துல நிறைய இருக்கு பழையாயக்கூடிய சார்ந்தவர்கள் நான் எதுக்காக சொல்றேன்னா மண்ணின் மைந்தர்கள் ஏன் இங்க தேனி மாவட்டத்தில் கிருஷ்ணமால் கடைசி வரைக்கும் மாட்டுக்கூட்டத்தில் குடியிருந்தாங்க நம்மா முப்பத்தி ஒன்பது ஏக்கரை அரிஜன வெல்ஃபேர் எழுதி கொடுத்தாங்க யார் தேவேந்திர கூட வேலர் இனத்தில் பிறந்தவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த தியாகங்கள் எங்க கோயம்புத்தூர்ல பொன்னி பண்ணாடி தன்னோட சொத்த பூரா இழந்தாரு கருணாநிதி புடுங்குனா புடுங்கி கொண்டு வந்து புழைக்க வந்தவன் புறம்பாக்கில் குடியிருந்தவன் எல்லாம் கொண்டு ஹவுஸ் யூனிட் கட்டி குடியிருக்க வச்சான் பொன்னிப்பண்ணாடி பூமி எங்க தாத்தா அதே போன்றே பச்சை பண்ணாடி பூமி கோயம்புத்தூர்ல இன்னைக்கு வடகாவசி தெற்காவசி யூனிட் கல்லாமேடாவசி யூனிட் சொல்லுவோம் அத்தனை பூமி தேவதனுடைய பூமிகள் அரசாங்கத்தால் சூறையாடப்பட்டன ஆங்கிலேயரால் மூவாயிரத்தி எட்டுநூறு ஏக்கர் பூமி தேவேந்திர குல வேலனுடைய பூமி ஆங்கிலேயரால் கையகப்படுத்தப்பட்டது இன்று விவசாய பல்கலைக்கழகம் என்று கோவையிலே இருக்கக்கூடிய அந்த விவசாய பல்கலைக்கழகத்தினுடைய பூமிகள் மூவாயிரத்தி எட்டு ஏக்கர் நிலம் தேவேந்திரகுல வேளாண் பூமிகள் என்பதை வேண்டும் இந்த நாட்டுக்கு இந்த மக்கள் செய்த அர்ப்பணிப்புகள் சின்ன ஓட மதுரையிலே ஆயிரம் ஏக்கர் நிலத்தை ஆங்கிலேயன் அபகரித்தான் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும் அத்தனை நிலமும் இந்து தேவேந்திரகுல வேளாளர்களுடைய நிலம் ஹே இன்னைக்கு இருக்கிற எந்த மந்திரிக்காவது இந்த வரலாறு உண்டாடா எந்த எம்எல்ஏக்காவது இந்த வரலாறு உண்டா எந்த எம்பிக்காவது இந்த வரலாறு உண்டா ஆனால் எங்கள் மக்களை ஏமாற்றி இலவசமாக ஓட்டுக்களை பெற்று ஆட்சிகளை அமர்ந்து கொண்டு அவன் பேசுகிறான் எங்களை பார்த்து இவன் தாழ்த்தப்பட்டவன் இவன் திராவிடன் இவன் என்று மண்ணின் மைந்தனடா நாங்கள் சேரசோழ பாண்டியர் வம்சத்திலே வந்த தேவேந்திரகுல வீரர்கள் நெல்லுக்கு போட்டான்னா பல்லர் டேக்ஸ் தான் போட்டான் நெல்லுக்கு போற டேக்ஸ் வெள்ளைக்காரன் பல்லர் டேக்ஸ் தான் போட்டான் அதனால தானே நாங்கள் வெள்ளைக்காரன் எடுத்து போராடணும் பின்னர் ரியல் வாண்டி கட்டப்போமே எங்கள் அவன் புழைக்க வந்தவன் ஒரு ஆடு மாடு மேய்க்கிற ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவன் நாங்கள் எதிர்த்து போராடணும்னா பல்லர் டேக்ஸ் எடுத்து போராடணும் இத்தனை பூமிகள் எங்களுக்கு பிடுங்கிட்டான் திமுக பிடுங்கணா வெள்ளைக்காரன் பிடுங்கணா காங்கிரஸ் காரங்கிட்டையும் பிடுங்கணா எல்லாரும் எங்க பூமி தடை பிடுங்கினீங்க இன்னைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் மத்திய ஆட்சி மத்திய சர்க்காரிலே எம்பி கழகம் இருக்கட்டும் மந்திரிகளாக இருக்கட்டும் மாநிலத்தில் எம்பிக்களாக எம்எல்ஏ கிழக மந்திரிகளாக இருக்கட்டும் எவனுக்கும் இந்த வரலாறு இல்லை இத்தனை கோவில்களிலே பரிவற்ற உரிமை வாங்குகிற தமிழ் சமூகம் நாங்கள் ஆகவே தான் நாங்கள் கேட்குறோம் பட்டியலிட்டால் நாங்கள் வெளியே போறோம்டா நீ பூரா பிச்சனையை நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கிறோம் ரெண்டு கோடி தேவேந்திர மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தமி தமிழ்நாட்டில்

ஏசி பட்டி அல்ல ஏன் தெரியுமா இவனுக்கு சமூக மரியாதை கொடுத்து விட்டால் இந்த மக்கள் தொகையிலே இவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு இன்னைக்கு அறுபத்தஞ்சு சதவிகிதம் நெல் விளையிற பூமி எங்க கிட்டத்தா இருக்கு வேற எவன் கிட்டம் கிடையாது நன்சை விவசாய பூமியை பார்க்கவர் கூடியவர்கள் நாங்கள் இவர்களை விடக்கூடாது என்று தெலுங்கு ஒரு பக்கம் நசுக்கினான் வெள்ளக்காரன் ஒரு பக்கம் நசுக்கிறான் திராவிடியா பசங்க ஒரு பக்கம் நசுக்கிறான் நீதி கட்சியில ஆண்டவன் நசுக்கினான் திமுக கட்சியில ஆண்டவன் நசுக்கினான் காங்கிரஸ் கட்சியில ஆண்டவன் நசுக்கினான்

பெயர் மாற்ற கோரிக்கை எதுக்கு பெயர் எங்களுக்கு என்ன பிரயோஜனம் புதிய முந்தையில பழைய கல்லா புதிய முந்தையில பழைய இதனுடைய பண்பாட்டு பெயரான தேவேந்திர வேண்டும் சந்தோஷம் வரவேற்கிற வேற எந்த ஜாதியினுடைய வரலாறையும் பாராளுமன்றத்தில் பதிவு பண்ணல எங்களுக்கு இருந்த அந்த சிறப்புகளை பதிவு நன்றி அதுக்கு இந்த பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாச்சு சட்டசபையில் ஓட்டு போட்டாச்சு அடுத்த ஓட்டு வாங்கணும்

இன்னும் நாங்க மன்ன நம்பி வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் தான் எங்க சூதுவாது தெரியாது எங்க பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் குனிஞ்சு வயல வேலை செஞ்சு இருப்பான் டே உன்னை தாழ்த்தப்பட்டவனு சொல்றான்டா தெரியாதுங்க உன அர்ஜுனன் சொல்றான்னா தெரியாது என்னுடைய யாகம் என்னுடைய யோகம் என்னுடைய உழைப்பு எல்லாமே உணவுக்கு உழவழிப்பது தான் நான் பாடுபடுறேன் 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 வயல்ல பாடுபடுறது தவிர எனக்கு ஒண்ணுமே தெரியாது வாழ்ந்துட்டு இருந்த மக்களா இன்னும் தாங்க அனாலிசிஸ் பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் என் மக்கள் எங்கே தோற்றார்கள் எப்படி தோற்றார்கள் இவர்கள் வெல்ல வேண்டும் என்றால் எப்படி வெல்ல வேண்டும் என்பதை எல்லாம் முடிவு செய்துதான் விஷ்ணு முருகேசன் எங்களை கூப்பிடுறார் சுவாமிஜி வந்து பேசுங்க ஏய் பேசுனது போதும் பொலிட்டிக்கல் லெசன் எடுக்கணும் மக்களுக்கு இதுக்குதான் விஷ்ணு முருகேஷ் எங்களை கூப்பிடுறாரு கனகராஜ கூப்பிடுறாரு வேறு கரூர்ல இருந்து ஐயா வந்து பேசினாரு கரூர் தலைவர் வந்திருக்காரு வளரும் புதிய தமிழத்துடைய தலைவர்கள் அங்கே வந்திருக்காங்க நம்ம புதுக்கோட்டையில இருந்து ஐயா பழனிசாமி வந்திருக்காரு எதுக்கு ஜனநாயகத்தை போதிக்கிறது இந்த ஜனநாயகத்தை மக்களுக்கு ஊடகங்களால் கொண்டு செல்வதற்கு மூவேந்தர் மீடியா வந்திருக்கு இதெல்லாம் நான் எதுக்காக சொல்ற படிப்படியா சொல்றேன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஏமாத்துவான் இப்போ நீங்க பிஜேபி என்ன நினைக்கிறீங்க பிஜேபியும் ஒரு இரண்டாம் திராவிட கழகம் தான் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது அதுலயும் தான் போஸ்டிங்ஸ் அதுலயும் பிறமொழிக்காரன் தான் இனி எம்எல்ஏ எம்பி மந்திரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மண்ணின் மைந்தனுக்கு இல்ல யோ பிரதமர் நேருக்கு நேர் போய் பார்த்து பெயர் மாற்ற கோரிக்கை பட்டியல் வெளியேற்றதுக்கு பேசுறது இல்லை நாங்களா சீனியர் ராஜதேவேந்திர தான் சீனியர் நம்பர் ஒன் சீட்ல நான்தான் தான் உட்கார்ந்து இருந்தேன் டெல்லியில நான் தான் பேசினேன் ஆக இப்போ என்ன நடக்குது அப்படியே அந்த கண்ணுக்குட்டிக்கு குட்டிக்கு புல்லு கட்ட காட்டி கூட்டிட்டு போற மாதிரி பட்டியல் வெளியேற்றம் பிஜேபி தான் பண்ணும் வேற யாரும் பண்ண மாட்டா இன்னொரு பேசுறாரு பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் பண்ண வேண்டும் என்றால் மிக கடுமையாக நீங்கள் போராட வேண்டும் என்ன மயிருக்கு நான் போராடுவேன் ஒரு பக்கம் என் பையனை பார்த்து கொண்டு கேட்கிறான் தென் மாவட்டங்களை என் பையனையே குறி வச்சு தாக்குறான் அழகா படிச்ச பசங்க அப்ராணி பசங்க வயல்வெளியில தூங்கிட்டு இருந்தவன்